புலமையாளனாக, மானிடம் பேணுபவராக, மனிதர்களை மதிப்பவராக, ஒரு கைலாசபதியோடு கூடி அவருக்கு நல்ல உறவு. பேராசிரியர் கைலாசபதியினுடைய கையெழுத்து கடிதம் ஒன்றை கூட இவர் எனக்கு தந்து உதவினார். கைலாசபதியோடு இப்போ பாருங்க, கைலாசபதி யார், பாரதிதாசன் யார், மாக்கவி பிள்ளையார், மகாலிங்க சிவம் யார், அது எல்லாரையும் பார்த்தாலும் மற்றவர்கள் நல்லவற்றை பெற்றுக்கொள்வது, இந்த நல்லவற்றை பெற்று அந்த நல்லவற்றை பாராட்டுவது, அதே நேரம் தான் நினைத்ததை தன்னுடைய வாழ்வியலை அதுக்கு அவருடைய குடும்பம் மிக நல்ல அருமையான பிள்ளைகள். நான் அவருடைய மாணவர்களை, என் அவருடைய பிள்ளைகளை என்னுடைய பிள்ளைகள் மாதிரியே நான் கருதி கொள்வது வழக்கம். என்னுடைய பிள்ளைகள்கிட்ட உதவி கேட்கிறேன், அவர்களோட உதவியும் கேட்கிறேன். பால பாலமுரளி இருக்கா கொண்டே கொடுத்துட்டு வா, இந்த பாலமுரளி இருக்கா சின்னதாண்டு கூட கேட்க, என்னுடைய பிள்ளைகள்கிட்ட உதவி கேட்கறத கூட அவர்கிட்ட கேட்கறது கூட. அவ்வாறு என்னோடு மிக நெருக்கமாக அவருடைய நாலு பிள்ளைகளுக்கும் நான் கற்பிக்கின்ற பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. புலவர் அவர்கள் எவ்வாறு மிகச் சிறந்த ஒரு மானிடனாக, ஒரு மனித மனிதனாக, கம்பன் மொழியிலே சொல்வதனால் சிறியன சிந்தியாத, சிறியன சிந்தியாத பெருமனிதனாக அவர் வாழ்கிறார். அவர் பல்லாண்டு வாழ வேணும். அவரது பவள விழா மிகச் சிறப்பாக அமைய அவருடைய அவருக்கு என்னுடைய ஏற்கனவே சொல்லுள்ள வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துவதும் வானவர்கள் தாம்வார். அவரை விட நான் வயசில் குறைந்தபடியால் வாழ்த்துவதற்கு எனக்கு அருகதை இல்லை. அவரை வணங்கி இன்று அவரின் நினைவாக இந்த pulavar parvathenathasivam அவர்களின் பவள விழா நினைவாக ஒரு சிறு மலரை அவரது குழந்தைகள் அவருக்கு கையுறையாக வழங்குவார். ஐயா அவர்கள் ஆச்சரியப்படாது, அவர் கோவிக்க மாட்டார், அவர் கோவிக்கவும் மாட்டார், அவர் உணர்ச்சி வசப்படவும் மாட்டார், எங்களை ஏசவும் மாட்டார். ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கையுறையாக சொல்லுவார்கள். எங்களுடைய எங்களுடைய கிராமத்தில் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவா, தம்பி மலையாள சுவாமிக்கு தெனியளவு புஷ்பம், மலையாள சுவாமிக்கு தெனியளவு புஷ்பம். இது ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான். அவர் அவருடைய எழுத்துத்துறை, அவருடைய பாடல்கள் எல்லாம் கிடக்கு, அவருடைய பேட்டி இருக்கு, அவரை பற்றிய தகவல்கள் இருக்கு, அவரை பற்றி படங்கள் இருக்கு, அவருடைய குடும்ப சின்ன படங்கள் இருக்கு, அவருடைய வழித்தோன்றல் இருக்கு. அந்த மலரை இன்றைய இந்த நல்ல நாளிலே பவள விழா மலரையும் வெளியிட்டு இந்த மலரை அவரது அன்பான கரங்களுக்கு வழங்கி எங்களை எல்லாம் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், நீங்கள் எங்களை எல்லாம் வாழ்த்த வேண்டும், நாங்கள் வாழ வேண்டும் என்று உங்களை வணங்கி இந்த எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நாயகனுக்கு இப்பொழுது வழங்கி சிறப்பிப்பார்.
பேராசிரியர் அவர்கள் மிகச் சிறப்பாக parvathenathasivam ஐயா அவர்களுடைய மேன்மையை குறிப்பிட்டார்கள். parvathenathasivam ஐயா அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற போது உண்மையிலே பரமேஸ்வரி parvathenathasivam அவர்களை நாங்கள் மறக்க முடியாது. பரமேஸ்வரி டீச்சர் எங்களுடைய புலவருடைய பாரியார். தட்டாதருவிலே இருக்கின்ற அந்த வீட்டிலே இருக்கின்ற போதுதான் பரமேஸ்வரி ஆசிரியர்கள் காலமானார்கள். அப்பொழுது அந்த வீட்டுக்கு போன போது மற்றவர்களை போல கண்ணீர் விட்ட அளவில்லை, ஒவ்வொரு நினைவுகளை சொல்லிக் கொண்டே இருந்தார். எல்லாம் அவாதான், எல்லாம் அவாதான், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படியே சொல்லி கொண்டிருந்தார். அது திருப்பி திருப்பி எல்லாருக்கும் சொல்லி கொண்டிருந்தார். ஒரு எதிர்பார்க்காமல் பரமேஸ்வரி அம்மையார் அவர்கள் காலமானார். ஆனால் புலவர் அவருடைய பாரியார் பரமேஸ்வரி அம்மையார் இருக்கின்ற போதே சிவத்தமிழ் செல்வி பிறந்த நாள் அறநிலையத்தினூடாக நாங்கள் புலவருக்கு விருது கொடுத்து parvathenathasivam சமேத பரமேஸ்வரி அம்மையாரை நாங்கள் கௌரவித்தோம். அந்த காட்சி மறக்க முடியாது. நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு இல்லத்தரசி, மனையறத்தின் வேர். அவர்கள் இன்றைக்கு இருந்தால் புலவர் இந்த மிக மகிழ்ச்சியாக இந்த அவையிலே மேடையில முதலே நாங்கள் கொண்டாந்து இருத்தி இருப்போம். எனவே அந்த அம்மையார் அவர்களையும் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து அவருடைய பணியை வாழ்த்த வேண்டிய கடமை உண்டு. அவர் சொல்லுவார், நான் கடைக்கும் போனது கிடையாது, நான் எனக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் அவர்தான் பார்ப்பது. அவர் இறந்த கால பகுதிகளில் அவர் சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறார், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அவர்தான். அந்த பிரிவில இருந்து புலவர் இன்னும் விடுபடையில்லை. நாங்கள் என்னதான் சொன்னாலும் அவர் இன்னும் விடுபடையில்லை. அவ்வளவுக்கு மிகவும் அந்யோன்யமான ஒரு தம்பதிகள் parvathenathasivam பரமேஸ்வரி ஆசிரியர். அவரையும் இந்த நேரத்திலே நாங்கள் இந்த பவள விழாவிலே அவரையும் நினைத்து பிரார்த்தித்து வாழ்த்தி புலவருடைய இந்த அருமையான மலர் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மலர் உண்மையிலே ஒரு மிக புலமதியான மலர். என்னவென்றால் சைவ பெரியார் சிவபாத சுந்தரனார், மாகாவே பிள்ளை, குருகவி மகாலிங்க சிவம், சைவ பரிபாலன சபையினுடைய இந்து சாதன பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியராக இருந்த புலவருடைய தமையனார் திருஞான சம்பந்த பிள்ளை, எல்லாருடைய படமும் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த கல்வி பாரம்பரியத்தில் வந்தவர் அந்த குடும்ப படங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இப்ப அவருடைய பேரனுக்கு கூட பேர் பாரதி இந்த பிள்ளைக்கு பேர். நான் கனடாவுக்கு போன போது பாரதி பிள்ளைய கொண்டு பேர் என்ன, அவருக்கு பேர் சேக்கிழார். இந்த காலத்துல யார் சேக்கிழாரு அப்படி பிள்ளைக்கு பேரு. பாரதி பிள்ளையை கொண்டு வந்தா நான் கனடாவில கோயிலாண்டு என்ன பேர் பிள்ளைக்குன்னு சேக்கிழார். எனக்கு பெரிய மகிழ்ச்சி சேக்கிழார். அப்ப பாருங்கள், மாக்கா வேப்பிள்ளை பரம்பரை சேக்கிழார் மட்டும் அப்படியே வந்து கொண்டிருக்கு. அது இன்னும் அப்படி தமிழ் பேசும் என்ற மகிழ்ச்சியோடு இப்பொழுது புலவரை முதற்கண் பேராசிரியர் சிவலிங்கராஜா அவர்கள் பொன்னாடை போர்த்தி தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த இந்த பாவலரை வாழ்த்துவார். அடுத்து தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானத்தின் சார்பில் கௌரவ செயலாளர் திரு தவநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். எங்கள் அன்னை சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பா குட்டி அவர்களுடைய மிக மதிப்புக்குரியவராக விளங்கியவர் புலவர். புலவர் அம்மா அவர்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எழுதிய கவிதை அனைத்தும் எங்களுடைய தேவஸ்தானத்திலே பாதுகாக்கப்படுகிறது. அம்மா அவர்களுடைய நூல்களுக்கு புலவர் தான் பெரும்பாலும் வாழ்த்துரை எழுதியிருக்கின்றார்கள். சிவத்தமிழ் செல்வி அவர்களால் வெளியிடப்பட்ட மூன்று நூல்கள் பிரதானமாக பார்வதிநாத சிவத்தினுடைய முன்னுரை வாழ்த்துரைகளோடு இருக்கின்றது. அந்த அளவுக்கு அவரை வாழ்த்தி இப்பொழுது தேவஸ்தானத்தின் சார்பில் திரு தவநாதன் அவர்கள் கொண்டாடுகிறார். அடுத்து ஆரிய திராவிட பாஷா விருத்தி சங்கத்தின் சார்பில் பண்டிதர் கடம்பேஸ்வரர் அவர்கள் இப்பொழுது கொண்டாடி போகிறார். அடுத்து ஸ்கந்தவரோதயா கல்லூரி சமூகத்தின் சார்பில் முன்னாள் அதிபர் திரு சிவாஜி சார் அவர்கள் இப்பொழுது கொண்டாடி போகிறார். மகாஜனா கல்லூரி சமூகத்தின் சார்பில் நூற்றாண்டு விழாக்கால அதிபர் சிவமலர் அனந்த சாயன் அம்மையார் அவர்கள் கௌரவிப்பார்கள். அடுத்து ஆசிரியர் கலாசாலை சமூகத்தின் சார்பில் இளைப்பாறிய ஆசிரியர் கலாசாலை பிரதி அதிபர் பண்டிதர் திருநாவுக்கரசு அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். புலவரை கௌரவிக்க விரும்புகின்ற கௌரவிப்பினுடைய நிறைவிலே புலவருடைய ஏற்புரை இடம்பெற இருக்கிறது. இப்பொழுது.